மகாராஷ்டிரால one of the most dangerous fort Harihar fort தான் இன்னைக்கு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். ஹரிஹர ஃபோர்ட்ல டோட்டலா 117 ஸ்டெப்ஸ் இருக்கு. அதுவும் 80 டிகிரியில. நீங்க ஒரு அட்வென்ச்சர் லவர் இல்ல ட்ரெக்கிங் போறதுக்கு ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும்னா நீங்க மஸ்ட் இந்த பிளேஸுக்கு வரணும். ஏன்னா சூப்பரான அட்வென்ச்சர் உங்களுக்கு காத்திருக்கு. நீங்க கொஞ்சம் வீக்கான பர்சன், உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூ எதுனா இருக்குன்னா இப்ப இந்த பக்கம் கூட எட்டி பார்த்துறாதீங்க. உண்மையிலேயே இது ஒரு டேஞ்சரஸான ஃபோர்ட் தான். அதுவும் நீங்க ஸ்டெப்ஸ் ஏற சொல்ல திரும்பி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தலை சுத்தும். ஹெட்ஃபோனை வேர் பண்ணிட்டு என்னோட நீங்களும் சேர்ந்து ஹரிஹர ஃபோர்ட்டை என்ஜாய் பண்ணுங்க.
Hey guys, welcome back to Srini vlogs. நம்ம இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மான்சூன் ரைட் டு மகாராஷ்டிரால டே 3ல இருக்கும். டே 1 டே 2 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரைட் பண்ணியே வந்து டே 1 டே 2 முடிஞ்சிச்சு. அந்த வீடியோ பார்க்கலாம், ப்ரீவியஸ் வீடியோ போய் செக் பண்ணி பாருங்க. சூப்பரான வீடியோ, நல்லா இருக்கும், போய் பாருங்க. இன்னைக்கு வந்து நம்ம மகாராஷ்டிரால இருக்க பிளேசஸ்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம். இப்போ நம்ம வந்து ஹரிஹர ஃபோர்ட் தான் போக போறோம். மகாராஷ்டிராலே one of the most dangerous ஃபோர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அதுவும் மான்சூன்ல அல்டிமேட்டா இருக்கும். சீனரிஸ்லாம் வேற லெவலில் இருக்கும். நானே பயங்கர எக்ஸைட்டடா இருக்கேன் எப்படா அந்த ஃபோர்ட்டுக்கு போக போறோம்னு சொல்லிட்டு. இங்க இருந்து நாங்க ஸ்டே பண்ணிருக்கோம் பாத்தீங்களா, இங்க இருந்து ஒரு 13 கிலோமீட்டர்ஸ் தான். டக்குன்னு அந்த இடத்துக்கு போயிடலாம். மழை வேற லைட்டா போய் இப்பதான் ஸ்டார்ட் ஆயிருக்கு. நல்லா ஃபன்னா போகும்னு நினைக்கிறேன். ஸோ கண்டினியூவா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பாருங்க, சூப்பரா இருக்க போது. என் கூட சேர்ந்து நீங்களும் வந்து என்ஜாய் பண்ணுங்க.
கைஸ், டைம் பார்த்தீங்கன்னா 10 o'clock ஆக போகுது. பிளானே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 6:30 தான் போகலான்னு பிளானு. சரியான தூக்கம், பயங்கர டயர்டாக இருந்துச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்துக்கவே முடியல. எழுந்ததே வந்து 8 o'clock கிட்ட தான் எழுந்தோம். ஓகே, கிளம்பலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஹரிஹர் ஃபோர்ட் தான் போக போகிறோம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இப்போ தான் சாப்பிட்டோம். இந்த ஏரியாவில் ஃபுல்லாக வெஜ்ஜு தான் கிடைக்குது. ஏன்னா இங்க ஒரு ஃபேமஸான சிவன் கோயில் இருக்குது, டிம்பேஸ்வர் சிவன் கோயில். நேற்று அந்த பக்கம் போயிட்டு வந்தோம். ரொம்ப ஆன்டிக்காக இருந்துச்சு கோயில் பார்க்குறதுக்கே. இன்றைக்கி ஈவினிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகலான்னு இருக்கோம். போயிட்டு பார்த்துட்டு வரலாம். இவ்வளோ தூரம் வந்தாச்சு, சரி அப்படியே போய் பார்த்துட்டு வரலான்ட்டோம். ஓகே, கிளம்பலாம். இங்கேருந்து ஒரு 13 கிலோமீட்டர் தான் நம்மளுக்கு ஹரிஹர் ஃபோர்ட்டு. வெதரே வந்து சூப்பராக இருக்குது. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மழை விட்டு இருக்குது. நேற்றெல்லாம் பயங்கர மழை, நைட்டு சரியான மழை.
இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் ஒன்று வாங்கணும் தல.
சாமி ட்ரெஸ் வாங்கலாம் வாங்கலாம்.
ஷர்ட் கண்டிப்பா வாங்கி ஆகணும் தல.
சாமி ட்ரெஸ் தானே?
சாமி ட்ரெஸ் வாங்கி அந்த பட்டை கிட்டலாம் போட்டு ஜம்முன்னு ஒரு போட்டோ எடுக்கணும் தல.
ஓகே,
நீ
ஈவினிங் பண்ணிடலாம். ஓகே, பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ட்ரெஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சிவன் ட்ரெஸ், அது வாங்கணும்னு சொல்லிட்டு இருக்காரு. ஈவினிங் போய் வாங்க வேண்டியது தான். ஆனால் மகாராஷ்டிரா ஒஸ்ட்டு ரோடு. கர்நாடகா வரைக்கும் சூப்பராக இருந்துச்சு ரோடு, பிரச்சனையே கிடையாது. கர்நாடகா தாண்டி மகாராஷ்டிராக்குள்ளே வந்த உடனே வண்டியில் ஒரு பெரிய மேட்ரு போயிடுச்சு. நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒஸ்ட்டு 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 ரோடு. அதுவும் சிட்டிக்குள்ளெல்லாம் நாசிக் சிட்டி அவுட்ரே ரொம்ப ஒஸ்ட்டு ரோடாக தான் இருக்குது. இவ்வளோ பெரிய ஸ்டேட்டு மகாராஷ்டிரா, அதோட நிலைமையை பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஒஸ்ட்டு ரோடு, ரொம்ப ரொம்ப ஒஸ்ட்டு. சொல்லத்து எதுவுமே கிடையாது. மேப் போட்டு அடிச்சோம்னா ஹரிஹர ஃபோர்ட்டுக்கு 26 நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா போயிடலான்னு காட்டுது.
10:22க்கு அரைவல் ஆகிடும் அந்த இடத்துக்கு. நம்ம சினிகா இருக்குப்பா, அப்பா வேற மாதிரி. ஆனால் நம்ம ஊரில் இந்த க்ரீன் வந்து பார்க்கலாம், ஆனால் இந்த அளவுக்கு லைட் க்ரீன் மவுண்டெயின்ஸ் வந்து பார்க்க முடியாது. இதோட டோனே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்குது. இந்த பால் பச்சை கலர் சொல்லுவாங்க பார்த்தியா, பால் பச்சை கலர் லைட்டாக கம்மி பண்ணால் அந்த டோன் வருது. சூப்பராக இருக்குது, வேற மாதிரி. சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. இந்த மலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து பார்த்தா தான் தெரியும். அந்த அளவுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரூட்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா தரம். ஆனால் நம்ம இந்த சீசன் இந்த 3 மாதம் தான் இந்த மாரி பார்க்க முடியும். சீசன் முடிஞ்சிட்டு வந்தால் நம்ம ஊர் மலை மாதிரி தான் இருக்கும் இந்த இடம்லாம். அந்த பழம் வித்தியாசமாக இருக்குது. பழமா பூவா? அது பூவா?
ஐயோ அது பூயா தல, அது நம்ம ஊர்ல பூவரச மரம் தல, அது வேற ஒன்றும் கிடையாது.
பார்க்கறதுக்கு பழம் மாதிரி தெரியல. அப்படியா? பூவரசம் பூ நான் பார்த்தது இல்லை இது வரைக்கும்.
பொறுமையாவே இப்போ ரொம்ப பள்ளம் மேடுமா இருக்குது.
ஆமாம், அப்படியே உருட்டிட்டு தான் போயிட்டு இருக்கேன்.
நமக்கு நேரம் சரியில்லை.
அதுக்கு காரணம் இருக்குது கைஸ், காரணம் இருக்குது. வண்டி ப்ராப்ளம் நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் அது என்னன்ட்டு. அப்படியே உருட்டிட்டு போயிட்டு இருக்கோம். 20, 25, 40 தான் ஹை ஸ்பீடு. அந்த ஹரிஹர ஃபோர்ட் இப்படி தான் போகணுமா?
லெஃப்ட்டு காஞ்ச டைம்ல போட்டோ எடுத்து வச்சிருக்கிறாங்க.
எப்படி
பச்சை பச்சைன்னு
இதெல்லாம் இது தலை அத்திப்பழம்யா, அத்திப்பழம் அது இருக்கு, அத்திப்பழம் இது இது அத்திப்பழம்.
இது
போஸ்டரில் பிரித்து பார்ப்படலாம்.
இப்படிதான் காய்க்குமா?
ஐயோ, அத்தி மரம் நீ பார்த்தது இல்லையா?
அத்தி மரம் பார்த்துருக்கேன், நான் காய்ச்சி நான் பார்த்ததே இல்லை. இவ்வளோ பெருசா நம்ம ஊர்ல இருந்தேன்னா பீ காஞ்ச மரம் தான்.
ஆ, நான் காசு. இது என்னது? இது வித்தியாசமா இருக்கு.
இது அக்கானியா
ஐயோ, இதுல லிச்சி, லிச்சியா?
இவ்வளோ பெருசா?
ஆமா, லிச்சி.
பலாப்பழம் சைஸ், மினி பலாப்பழம் சைஸ்.
பா, இங்க நிறைய மரம் இருக்குப்பா. இங்க பாரு, இது நாகமரம், நாகப்பழம் இருக்கு பாரு, நாகப்பழம் இருக்கு பாரு.
பழம்னா
ஐயோ, நாகப்பழம்யா.
ஆ மந்தியா மந்தி.
கைஸ், இந்த ஏரியா சூப்பரா இருக்கு அக்ரிகல்ச்சர்ல. எக்கச்சக்கம் பழமரம் இருக்கு ரோட்லயே. இந்த பக்கம் வெங்காயத்தாள் போட்டிருக்காங்க, அந்த பக்கம் வந்து
நம்ம ஊர்ல உன மரம் தான் இருக்கும்.
அந்த பக்கம் அரிசி அங்க ஒருத்தர் நட்டுருந்தாரு. பா, ஆனா இந்த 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 டெரைன்லலாம் அக்ரிகல்ச்சர் பண்றதெல்லாம் ரொம்ப கஷ்டம் தல.
எது?
தண்ணி நிக்காது இந்த டெரைன்ஸ்ல, மலை பகுதியில.
ஆ ஆமாம் ஆமாம். ஃபுல்லாக ஒவ்வொரு ஃப்ளாட்டாக பிரிச்சுருவாங்க தல.
ஆமா, ரொம்ப அதெல்லாம் கஷ்டம்.
ஒவ்வொரு ஹைட்டுக்கு ஏற்றாலும் ஃப்ளாட்டாக பிரித்து தான் விவசாயம் பண்ணுறாங்க.
ஆமா, இந்த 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 இடமே பாருங்க, ஸ்ட்ரைட்டா இல்லை, அப்படியே இப்படி அடங்குது தண்ணி.
காய்க்க மாட்டாங்க தல, மேலே பயிறது மட்டும்தான்.
ஆமா, தண்ணி மழை பெய்யறது தான், தண்ணி பாய்க்கிறதுல ரொம்ப கஷ்டம் தல. வியூவோ பாரியா, வியூவோ பாரியா,
அருமை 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 அருமை.
மிக அருமை. மாடுகளுக்கெல்லாம் செம்ம வேட்டலை, நல்லா சாப்பிடும்.
அம்மா சிஸ்டத்தில் சாப்பிட்ட மாதிரி செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி சாப்பிடும்.
ஆமா, என்னென்ன புல்லு வேணும் ரக ரகமா இருக்கு, எது ஒன்றா சாப்பிடலாம். நல்ல வியூ இது ஆக்சுவலா.
மாடா பிறந்தா நார்த் சைடு பிறந்திருந்தால
நின்றுட்டே விளாக் பண்றேன் கைஸ். ஆனால் வேற மாதிரி கேமராலே உங்களுக்கு சூப்பராக தெரியும்னு நினைக்கிறேன். வேற மாதிரி இங்கே பாருங்க, கேப் போட்ட ஆட்டோ. நம்ம ஊர்லேயும் கேப் போடணும் தல.
ஆமா, மழை நிறைய பெயினாயா போட்டிருக்குது.
ஆ இவ 3 மாதம் தான் மழை பெய்யும். 3 மாதம் தான் மழை பெய்யும், அதுக்கப்புறம் வெயில் அடிக்கும்.
அதுக்கப்புறம் வெயில் அடிக்கும்ல.
கேப் போட்டாட்டம் அது. நான் சொன்னல கேப் போட்டிருக்கேன்ட்டு.
ஃப்ரண்ட்ல கேப் போட்ட மாதிரி இருக்குது.
ஆமாம், எல்லா ஆட்டோலையும் கேப் போட்டிருக்கு கைஸ். முன்னாடி கேப் போட்ட மாதிரி இருக்குது, அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. நம்ம ஊர் ஆட்டோலையும் போட்டால் நல்லாயிருக்கும் கேப்பு. ஆனால் மேட்ரு என்னன்னா, இந்த ஊரில் இருக்கிறது எல்லாமே காம்பினேஷன் சூப்பராக இருக்குது. கலர் காம்பினேஷனு பிளாக் எல்லோனால நல்லா இருக்குது. நம்ம ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் எல்லோவில், அதனால் அந்தளவுக்கு இம்ப்ரெசிவாக இருக்காது போட்டால். வாவ் வாவ், பச்சை தான் தலை. எந்த பக்கம் திரும்பினாலும் பச்சை தான் டாமினேஷன். வாய்ஸ் கரெக்டாக ரெக்கார்ட் ஆகுதா? கடவுளே தயவு செஞ்சு இந்த கோப்ரோ மட்டும் எனக்கு கொஞ்சம் சரி பண்ணித்தான். ரொம்ப
ஐயோ, இந்த இடத்துல தான் வீடியோ போட்டிருந்தாங்க.
யாரு?
ஐயோ, இந்த மலையில மாட்டிக்கிட்டு 4-5 பேர் ஒதுங்கி இருந்தாங்களே, அது இந்த பிளேஸா?
ஆஹா, இந்த பிளேஸ் இல்லை, இந்த பிளேஸ் இல்லை.
தெரியலையே. ஓட்டிடுவியா?
நான் ஓட்டுவேன், ஒரு பிரச்சனை வேறு இருக்குல்ல, அதான் பார்க்குறேன்.
அதான் கொஞ்சம் பம்மி பம்மி ஓட்டுறியோ, பொறுமையா ஓட்டு.
ஆமாம்
சொல்ல இந்த இடத்துல தாராளமாக தண்ணி போயிருக்குன்னு நினைக்கிறேன். தல அரிச்சு பிச்சு மேய்ஞ்சிருக்குது.
ஆமாம், பா சூப்பராக இல்லை,
ஆ ஆமா, இவ்வளோ தண்ணி இருந்தால் எங்கள் ஊரில் நான் நல்லா விவசாயம் பண்ணுவேன். நான் பண்ண மாட்டேன், எங்கள் அப்பா பண்ணுவார்.
சும்மா அச்சு விடுறது ஏதோ ஒன்று இருக்குதுன்னு.
அப்பா தான் பண்ண மாட்டேன், அவருக்கு தான் வேத்தாலே ஒத்துக்காது.
ஆ
அப்புறம் என்ன,
குனிஞ்சா நிமிர முடியல. ஆ இல்லை பேசுறது விவசாயம் பண்ணி கிழிச்சிருவோன்னு.
வயசாயிடுச்சியா, எங்கள் அப்பா பண்ணுவாரு, நம்ம அப்படியே அதுலேருந்து வர்ற வருமானத்தை எடுத்து செலவு பண்ணிக்கலாம்.
கைஸ், எல்லாம் நம்ம புல்லு இந்த மவுண்டன்ஸ் பார்த்தோம். இப்போ பாருங்க, சுற்றி மரம் செம்ம டார்க்காக இருக்குது. இந்த கலர் பாருங்க, இதுக்கு முன்னாடி லைட் கலர் மவுண்டெயின்ஸா, இப்போ பாருங்க டார்க் கலர் மவுண்டெயின்ஸ். கேமராவில் சூப்பராக தெரியுது தலை அந்த.
கேமரா ரொம்ப அழகா இருக்குதோ?
ஆமாம், நல்லா இருக்கு கேமராவில். அந்த இடம் பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. தூரத்தில் ஒரு வாட்டர் ஃபால்ஸ் மேலே நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்யா.
இல்லை தலை, ரொம்ப கம்மியாக தான் தண்ணி, ரொம்ப கம்மியாக தான் பெய்யுது, தண்ணி கம்மியாக தான் வருது.
ஆ தண்ணி கம்மியாக வருது. அப்புறம் அங்கேருந்து ஒரு இல்லத்தில் மேலே மழை பெஞ்சிட்டு தான் தலை இருக்கு, ஸ்டில் பெஞ்சிட்டு தான் இருக்குது. அங்கேருந்து அதான் மழை பெஞ்சு அந்த தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து வருது. Any photos, any videos?
Yes please.
Harihar fort கிட்ட வந்துட்டோம், அதுதான் நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல. மேப்பில் இன்னும் 1.4 கிலோமீட்டர்ஸ் காட்டுதுப்பா. சூப்பராக இருக்குது. மழை வரல, மழை வரணும். ஆனால் இப்போ நான் வேண்டிக்கிறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலை மேலே இடத்துல மழை வந்தால் நல்லா இருக்கும்ல தலை.
அந்த படிக்கிற மழை அப்படியே வந்துட்டு இருக்குங்க.
ஆமாம், நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு.
ஏய் சூப்பராக இருக்கு அந்த லொக்கேஷன் மாதிரியா, அப்படியே ஸ்பீடாகவே அப்படியே பறந்துடணும் இங்கேருந்து பையங்கன்னு.
ஆமாம்,
ஏய் செம்ம.
அப்படியே பொறுமையாக உருட்டிட்டு போயிட்டுருக்கோம்பா. இந்த வீடியோ கண்டிப்பாக பெருசாக தான் வரும்னு நினைக்கிறேன். Let's see எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. நிறைய ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு தான் இருக்கேன். மைக் மட்டும் கொஞ்சம் சொதப்பாமல் நல்லா வந்தால் சூப்பராக இருக்கும். ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்து பார்த்து பழகிட்டு இருக்கோம்ல தலை.
ஆமாம் சார், நம்ம ஊரில் நம்ம கடல் பார்த்து பழகிட்டோம்.
ஆ ஆமாம், அதேமாரி.
அவ்வளோதானே?
இல்லை இல்லை, கையில் எங்களே கொஞ்சம் சில்லறைங்க இருக்கும்னு நினைக்கிறேன். இது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுன்னு நினைக்கிறேன். எவ்வளோ காசு கட்டணும்னு தெரில. இது தூக்குமா தூக்காதா? படுக்க வச்சுட்டுக்கிறாங்க. பிளாக் ப்ரோ போய் டிக்கெட்டு வாங்கிட்டு வாங்க.
இது உங்களுக்காக டிக்கெட் வாங்க போகிறோம்.
காய்ஸ் வந்தாச்சு. அந்த டோல் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 60 ருபீஸ். பைக் பார்க்கிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 ருபீஸ்.
ஒரு ஆளுக்கு 30 ருபீஸ் சொல்லியா?
ஒரு ஆளுக்கு வந்து 30 30. நம்ம 50 தான் கொடுத்தோம், சேஞ்ச் இல்லைன்னு சொல்லிட்டு அவரே நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 50 கொடுத்துட்டாரு. பிளாக் வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயா எங்கே இருக்கியா?
இதோ உங்களுக்காக அப்படின்னு சொல்லி நான் தான் போய் டிக்கெட் வாங்கிட்டு வந்தேன்.
இங்கே பாருங்கள், வாய்ஸ் கொஞ்சம் லோவாக தான் கேட்கும். ஏன்னா நான் மைக்கு கனெக்ட் பண்ணல. மழை வரும்னு சொல்லிட்டு மைக்கே நான் எடுத்துகிட்டு வரல. மழை கண்டிப்பாக வரும் தான் நினைக்கிறேன். மழை மேலே வந்து மழை போயிட்டுருக்கு.
வரணும் வரணும்.
அதுக்கு மேலே ஏறணும். வீடியோலாம் பார்க்கறதுக்கெல்லாம் கிட்ட இருந்தா மாரி தெரியுது. இவ்வளோ பேர் மழையாக இருக்கு இங்கே வந்து பார்த்தா.
எனக்கு என்னமோ நம்ம தப்பான முடிவு எடுத்துட்டோமோன்னு தோணுது தல.
ஐயோ தலை வீடியோவில் பார்க்கறதுலாம் கிட்ட டக்கு டக்குன்னு ஏறுற மாதிரி இருக்கு.
தப்பான முடிவு எடுத்துட்டோமோன்னு எனக்கு லைட்டாக தோணுது.
சீரியஸாக இது ரொம்ப பெரிய மலையா. யாரையும் சோஷியல் மீடியா நம்பிலாம் வந்துடாதீங்க.
என்னது ஒரு இன்னைக்கு இந்த மலை, நாளைக்கு அந்த மலை, இந்த மலை,
ஐயோ எனக்கு வீடியோவில் ஒருத்தர் போட்டிருந்தார் வீடியோவில்.
இந்த மலையிலேயே 3 நாளுக்கு நம்ம ரெஸ்ட் எடுக்க வேண்டியது இருக்கும் உங்களுக்கு.
இல்லை ஒரே மணி நேரத்தில் ஏறிடலாம் காய்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
அவரு குரங்கா இருந்திருப்பாருயா.
இந்த இடம்லாம் ஆக்சுவலாக நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. நல்லா வைப்பாக இருக்குது, சூப்பராக இருக்குது, நல்லா இருக்குது. கீழே வந்து அப்படியே பார்த்துக்கலாம். மேலே ஏறணும்னு நினச்சாதான் கொஞ்சம் பயமாக இருக்குது. லாஸ்ட்டாக இப்போ நம்ம மலை ஏறணும்.
தலைவரே, லாஸ்ட்டாக இப்போ நம்ம மலை ஏறணும் காஷ்மீரில்.
லாஸ்டா காஷ்மீரில் ஏறணும்.
ஆனால் அருமையான ட்ரெக்கிங்கு வீடியோ வந்திருக்காது.
காஷ்மீர் காஷ்மீர் வேற லெவல் ட்ரெக்கிங், செம்மையா இருந்துச்சு.
சரியான ட்ரெக்கிங் காய்ஸ். அப்படியே அங்கங்கே குட்டி குட்டி ஸ்னோ பேச்சஸ்ஸு, நல்லா பைன், ஆமாம் பைன் ஃபாரஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு.
அந்த அந்த மரத்துக்கு உள்ள போய் ஸ்னோ பேச்சஸ் இருந்து பார்த்தியா?
ஆனால் வீடியோ மட்டும்தான் எடுக்கலை.
எடுக்கல, நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம்.
நம்ம என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோம், நல்லா இருந்துச்சு. இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்திருக்கோம்.
We are traveling YouTube
அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக மூச்சு வாங்குது. பா செமையாக இருக்குது வழி.
YouTube 2 lakhs.
இங்கே பாருங்க, பார்த்து ஏறணும். ஃபுல்லாக வெட்டாக இருக்குது.
தலா வேற லெவலா இருக்கு.
ஃபுல்லாக வெட்டாக இருக்கியா?
இதெல்லாம் காட்டவே இல்லையா தல வீடியோல யாரும்.
நம்ம காட்டுவோம்.
இதை காட்டினா வந்திருக்க மாட்டாங்க. படிக்கட்ட மட்டும் தான் ஏன் காட்டினாங்க?
படிக்கட்டு வந்து பார்த்தீங்கன்னா 10% தான். அந்த 10% கிராஸ் பண்ணதுக்கு இந்த 90% நம்ம கிராஸ் பண்ணணும். அப்படியே பொறுமையாக நடந்து போயிட்டுருக்கோம். பார்த்து பார்த்து ஹரிஹர ஃபோர்ட்டோட ட்ரூ ஃபேஸ் உங்களுக்கு நான் காட்டிகிட்டு இருக்கேன்.
Best route
அதான் ட்ரூ பிளேஸை காட்டுறேன். அந்த ஹரிஹர் ஃபோர்ட்டுக்கு போகிற ட்ரூ பிளேஸ். எனக்கு தான் இப்படி தெரியுதா இல்லை எல்லாருக்கும் இப்படி தெரியுதான்னு சொல்லிட்டு தெரியல. ஆனால் இப்போ போயிட்டுருக்கேன், செம்ம கஷ்டமாக தான் இருக்குது.
மினிமம் 40 to 60 degree இருக்கு.
ஃபுல்லாக கல் வழுக்குது, செம்ம வெட்டு.
இப்போ தெரியுதியா?
கைஸ் ஒரு சின்ன பிரேக் போட்டிருக்கோம், கார்ன் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு கார்ன் வந்து ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன கடை ஒன்று இருக்குது. அங்கே ஆவி பறக்க பறக்க காணு. தலை அந்த பாட்டு ஆஃப் பண்ணு தலை. நம்மால் போட்டு போகிறார், ரைட்ஸ் போட்டு போகிறாரு. அப்புறம் அவ்வளோ காசு இல்லை நம்மளுக்கு கொடுக்குற அளவுக்குலாம் காசு இல்லை. கைஸ் இளையராஜா சாங் கேட்டுட்ருக்கோம், அதனால ஆஃப் பண்ண சொன்னேன், காப்பி ரைட்ஸ் போட்டுருவாங்க. சரியான சூடுப்பா, செம்மையாக இருக்குது கிளைமேட்டு. மழை வருமானு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். மழை வந்தோன்னா தான் அந்த இடத்துக்கு போனால் சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு. இதை சாப்பிடவே முடியல, சரியான மிளகா போட்டு கொடுத்துட்டாங்க. இப்போ ஒரு பக்கம் சூடு, ஒரு பக்கம் காரம், வாயெல்லாம் எரியுது. இந்த இடத்துலேருந்து எவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இங்கே ஒரு குட்டி வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது. அங்கே இருக்குது அந்த ஹரிஹர் ஃபோர்ட். க்ளவுட்ஸ் மூடிட்டுருக்கு.
அதுக்கும் அடுத்து க்ளவுஸ் முடியுது.
ஆமாம், அதான் அந்த க்ளவுட்ஸ் மூடிட்டுருக்கு. ஒரு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்து தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த ஏற போகிறோம்.
ஸ்டேஜ் 2, அதுக்கப்புறம் ஸ்டேஜ் 3.
ஸ்டேஜ் 2. ஆமாம், ஆனால் செம்ம கூட்டமாக இருக்குப்பா, சரியான கூட்டமாக இருக்குது. மேலே மூச்சு வாங்குறத நின்றுடுச்சு. ஏன்னா இப்போ கொஞ்சம் பிளைன்ஸில் நடக்கிற மாதிரி தான் இருக்குது. இதுமாரி என்ன இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக நடந்துடலாம். டக்குன்னு மேலே ஏறது தான் கொஞ்சம் கஷ்டமாக உள்ளது.
நெஞ்சு அடைச்சிக்குது, கை கால் பிடிச்சிக்குது.
கைஸ் இன்னும் கொஞ்சம் தூரம், இன்னும் கொஞ்சம் தூரம் ஏறிட்டா ஃபோர்ட் கிட்ட போயிடலாம். இன்னும் அங்கே போனோம் நம்ம. எப்படா மழை வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருந்தோம். மழை லைட்டாக தூரிட்டு இருக்கு. அங்கே பாருங்கள், வேற மாதிரி வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் கூட்டம் குறையட்டும்னு சொல்லிட்டு. மேலே ஏறத்துக்கு ரெடி ஆயாச்சு. Let's go. கூட்டம் ஓரளவுக்கு இப்போ பரவாயில்ல.
இல்லை வேற லெவலில் இருக்கேன். அந்த வியூ பாரு எப்படி இருக்கு. பா தலை வேற மாதிரி. ஒரு ஸ்டெப் மிஸ் ஆச்சுன்னு வச்சுக்கோங்க, உனக்கு பால் தான். நான் தான் ஊற்றுவேன் பால். நீ குடிச்சா நிறையா குடிச்சிருவ.
ஹரிஹர ஃபோர்ட் டாப்பில் இருக்கும். இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் அது வந்து ஃபுல் டாப். இது வந்து பார்த்தீங்கன்னா முக்கா டாப்.
முக்கா டாப்.
டாப்பு தான் இதுவும். அங்கே ஏதோ ஒரு கோயில் இருக்குது, வேற மாதிரி இருக்குது.
டவர் கிடைக்கும்.
மழை பெய்யுது, விட்டு விட்டு பெய்யுது. ஒரே மழை சூப்பராக இருந்துச்சு, நல்லாயிருக்கும். அண்ட் அந்த ஸ்டெப்ஸில் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஓகே தான். பட் ஆனால் நான் கூட்டம் அதிகமாக இருக்குது. அதே சிங்கிளாக படியில் ஏறி வந்தால் நல்லாயிருக்கும்.
பயமும் இருக்கும், பயங்கரமா இருக்கும்.
பக்கத்துலேயே, ஆமாம், பக்கத்தில் ஆள் இருக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இல்லை. பார்க்கலாம் போசலோ எதனா வீடியோ எடுக்க முடியுதா அப்படின்னு சொல்லிட்டு டாப்பை நோக்கி போயிட்டுருக்கோம்.
நோ, ஆப்பை நோக்கி போயிட்டு இருக்கோம். இறங்கும் போது தான் தெரியும் டாப்பா ஆப்பான்னு.
இல்லை இல்லை, இறங்குது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். போ அடி, இங்கே பாருங்கள் வியூவை சூப்பராக இருக்கு. கொஞ்சம் வேணாம் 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 வேணாம், அந்த ரிஸ்க்கெலாம் நான் இருக்க விரும்பவே இல்லை.
தலை இதில் உட்கார் தலை, நான் உன்னை வீடியோ எடு.
கைஸ், வீடியோவில் பார்க்கறதுக்கு இது ரொம்ப சாதாரணமாக தெரியுது, நேரில் வந்து பார்த்தா தான் தெரியும். எட்டி பார்த்தீங்கன்னா லைட்டாக தலை சுற்றுது. அப்படியே ஓரமாக வந்துடலாம் நம்ம.
ஹனுமன் கோயில் இருக்கு.
மீன் இருக்குது. இவ்வளோ லைட் இந்த மீனை யாரை திறந்து விட்டது? பிளாக் எங்களுக்கு கேட்டால் நான் உங்களுக்கு கேட்குறேன். உள்ளே எப்படி இருக்குது?
தலை எக்கோ அடிக்கியா?
உள்ளே எப்படி இருக்குது?
உள்ள ஒரே ரூம் மட்டும் தான்.
ஆ, தேயிலை அங்கங்கே நட்டு வச்ச மாதிரி இருக்கு. அந்த இடத்துக்கு போக போகிறோம். கோவில் இதுதான் டாப், ஹரிஹர ஃபோர்ட்டோட டாப். கைஸ், டாப் ஹரிஹர ஃபோர்ட்டோட டாப்பு.
ஹரிஹர் ஃபோர்ட்டோட என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ஒரு அட்வென்ச்சர் லவ்வராக இருந்தால் கண்டிப்பாக அந்த இடத்த நீங்கள் விசிட் பண்ணலாம். ரொம்ப ஒரு சூப்பரான ஸ்பாட். அந்த ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும் அந்த ஸ்டெப்ஸில் ஏற சொல்லலாம். அண்ட் நீங்கள் கொஞ்சம் வீக்கான பர்சன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பக்கம் வராதிங்க. ரொம்ப டேஞ்சரான ஸ்பாட்டும் கூட. அந்த மேலே ஏற சொல்ல நான் அதிகமாக வீடியோ எடுக்கலை. அதுக்கான காரணம் என்னென்னா கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. அந்த கூட்டத்தில் நிறைய பேர் ட்ரிங்க் வேறு பண்ணிட்டு வந்திருந்தாங்க. 80 டிகிரி ஸ்டெப்ஸில் நம்ம ஏறிட்டு இருக்கோம். அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்லிப் ஆனால் கூட ரொம்ப கஷ்டம்தான். நீங்கள் மட்டும் விழ மாட்டீங்க, கூட சேர்ந்து ஒரு 10-15 பேர் கூட விழுவாங்க. அது இல்லாமல் ஹாஸ்பிட்டலும் ரொம்ப பக்கம்லாம் கிடையாது. இங்கேருந்து ஒரு 20 கிலோமீட்டர் கிட்ட போகணும் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கே. அதனால தான் நான் போக சொல்ல கேமரா எதுவுமே ஆன் பண்ணல. நம்ம கேமரா ஆன் பண்ணி வச்சு ஸ்டிக்கில் யாருன்னா அது மேலே இடித்து ஸ்லிப்பாகி எதுக்கு கீழே விழுது அப்படின்னு சொல்லிட்டு நான் போக சொல்ல எதுவும் வீடியோ எடுக்கல. இறங்க சொல்ல தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ எடுத்தேன். இதுமாரி இடத்துக்குலாம் வர்றதா இருந்தால் கொஞ்சம் இதுமாரி விஷயத்தெல்லாம் அவாய்ட் பண்ணுறது என்ன கேட்டால் ரொம்ப நல்லது. ஏன்னா ரொம்ப டேஞ்சரான இடம். வீடியோவில் பார்க்க சொல்ல தெரியும், நேரில் பார்த்தீங்கன்னா இன்னும் டேஞ்சராக தெரியும். ஸோ அவ்வளோதான். நல்லா இருந்துச்சு இடம், சூப்பராக இருந்துச்சு, எதுவும் குறை சொல்ல முடியாது. சூப்பராக இருக்குது பிளேஸ் எல்லாம். Okay guys, monsoon ride to மகாராஷ்டிராவில் Day 3 சூப்பராக முடிஞ்சிச்சு. Day 4 இன்னொரு இடத்துக்கு நம்ம போக போகிறோம். அடுத்தடுத்த வீடியோ வரும். வீடியோவை பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Safe ride and spread love.